ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு வெறும் மூணே மூணு பொருள் இருந்தால் போதுங்க. ஒரு 6 முட்டை எடுத்திருக்கேன், 1/4 கிலோ கருப்பட்டி, ஒரு தேங்காயை அரைச்சி எடுத்த தேங்காய் பால். தேங்காய் பால் எடுக்கும்போது ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம எடுத்து வச்ச முட்டையை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். முட்டையை இந்த மாதிரி நல்லா அடித்து கலந்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி கிரேட்டரில் போட்டு துருவி வச்சுக்கோங்க. நம்ம முட்டையை எந்த கப்பில் அளந்தோமோ அதே அளவுக்கு தேங்காய் பாலை இப்போ நம்ம அடித்து வச்ச முட்டையோடு கலந்துக்கலாம். இதை கண்டிப்பாக மிக்சி ஜாரில் போட்டு கலக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நம்ம கைகளாலேயே அடிக்கும்போது தான் அது நல்லா கலந்து சாஃப்டாக வரும். பாருங்கள், இப்போ முட்டையும் தேங்காய் பாலும் நல்லா கலந்து ஒன்று போல் வர்ற வரையும் நம்ம பீட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்ச கருப்பட்டியை உள்ளே சேர்த்துக்க போகிறோம். உங்கள்கிட்ட கருப்பட்டி இல்லைன்னா நீங்கள் மண்டவெல்லத்தில் கூட இந்த ஸ்வீட் செய்யலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக தான் இருக்கும். இந்த வெல்லம் சுத்தமாக கரையிற வரைக்கும் நம்ம பீட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், பீட் பண்ண பீட் பண்ண நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ப்ரௌன் கலரில் வரும். நம்ம கருப்பட்டி சேர்த்ததுனால கருப்பட்டியோட கலருக்கே வந்துருங்க. நம்ம கருப்பட்டி சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இது நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம தேங்காய் பால் எடுத்தோம் இல்லையா, அதுலேயே நீங்கள் 2 ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்தே அரைச்சி எடுத்துடலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த மிக்சிங்கை ஒரு பவுலில் வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. வடிகட்டும் போது கருப்பட்டியில் இருக்கிற கல் மண்ணெல்லாம் தனியாக வந்துருங்க. அதுக்காகத்தான் வடிகட்டுறோம். பாருங்கள், இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி நுர மாதிரி வந்துச்சுன்னா நம்ம கரெக்டாக செஞ்சுருக்கோன்னு அர்த்தங்க. இப்போ நம்ம இதை ஸ்டீம் பண்ண போகிறோம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். அதில் ஒரு பிளேட் போட்டு நம்ம எடுத்து வச்ச மிக்சிங்கை இப்போ ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் சில்வர் பாயில் பேப்பர் இருந்தால் கூட ரேப் பண்ணிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 40லேருந்து 45 மினிட்ஸ் இது நல்லா பாயில் ஆகணும்.
பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு இப்போ பார்த்துடலாம். நீங்கள் ஒரு ஸ்பூனோ இல்லைன்னா குச்சியோ வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்திருந்ததுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை நல்லா ஆற வச்சு சர்வ் பண்ண போகிறோம். நீங்கள் உடனேவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூல் பண்ணியும் சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இதை நான் இப்போ ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. வாயில் வச்சோடனே அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி தாங்க இருந்தது. இந்த ரெசிப்பியை வட்லாப்பம்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதில் ஹெல்த்தியான ரெசிபிஸ் தாங்க சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா இது ரொம்பவே நல்லது. பாருங்கள், இப்போ கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக கத்தி உள்ளே இறங்குதுன்னு பாருங்கள். பார்க்கவே ஆசையாக இருக்கும். சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஈஸியாக பிகினர்ஸ் கூட டக்குன்னு செஞ்சிடலாங்க. எந்த விதமான கஷ்டமான வேலையும் இதில் கிடையாது. ஹெல்த்தியான ஸ்வீட் சாப்பிட்டோங்கிற திருப்தியும் நமக்கு இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you.